அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ், நம்ம கொய்யா ஆறுமுகம். இப்போ அந்த பதிவில் வந்து சவுக்கு விவசாயத்தை பற்றி பார்க்குறோங்க. இப்போ நம்ம சவுக்கு நட்டு குறைஞ்சபட்சம் பார்த்தோன்னா ஒரு ஒரு வருடத்துக்கு மேலே தாண்டிடுதுங்க. ஒரு வருடமும் எட்டு மாதமும் ஆகுதுங்க நம்ம சவுக்கு நடவு பண்ணி. சவுக்கையோட வளர்ச்சி மிக பிரமாதமாக இருக்குங்க. எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அதாவது எந்த வித செலவுமே பண்ணலங்க. அப்படியே சொல்ல போனால் ஆரம்பத்தில் செடி நட்டோம். செடி நட்டு ஒரு இரண்டு களை மூன்று களை கொத்தணும். அப்புறம் வந்து உள்ளே ஊடு பயிர் எள்ளு போட்டு எடுத்தோம். அந்த களை கொத்துற காசுக்கு அந்த எள்ளு எங்களுக்கு கிடச்சிது. அப்புறம் வந்து பெருசாக எதுவுமே இல்லை பண்ணலைங்க. நம்ம வந்து தண்ணி மட்டும் தான் பாய்ச்சிட்டு வரோம், மண் அணைச்சி விட்டோம். மற்றபடி பார்த்தா அந்த இலையோட சருகுகள்லாம் பாருங்கள், அந்த மண்ணை வந்து பன்மடங்காக வந்து பெருக்கி விடுதுங்க. அந்த சவுக்கியோட சருகு ஃபுல்லாகவே வந்து லேயர் பை லேயராக அப்படியே ஒரு ஒரு இன்ச்சு இன்ச்சாக மேலே ஊந்திட்டே இருக்குங்க. கீழே ஆல்ரெடி இருந்ததெல்லாம் மக்கிக்கிட்டே இருக்குங்க. எவ்வளோ களைகள் இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மாதம் மட்டும் தான் நம்ம களை கொத்தணுங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம களையை பற்றி பயப்படவே தேவையில்லைங்க. நம்மளோட சவுக்கு விவசாயத்தை பற்றி தொடர்ச்சியான வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிய ஆரம்பிக்குங்க. இப்போ பாருங்கள், எவ்வளோ களைகள் இருந்தாலும் களைகள் மேலேயே அந்த சவுக்கோட சருகுகள் உழுந்து உழுந்து ஃபுல்லாகவே மக்குதுங்க. இது இப்போ மக்கிறது எப்போ வேலை செய்யணும், அடுத்தடுத்து நம்ம சவுக்கு போடும்போது இந்த சவுக்கு நிலம் வந்து தொடர்ச்சியாக வந்து தன்னை வந்து புதுப்பிச்சுக்கிட்டே இருக்குங்க. மற்ற விவசாயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டு எரு அடிக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கணுங்க. ஆனால் அந்த சவுக்கியில் வந்து ஒரு மூணு வருஷம் வந்து தொடர்ச்சி நம்ம சவுக்கு பண்ணிட்டா போதுங்க. சவுக்கியோட ஆயுட்காலம் வந்து நட்ட தேதியிலேருந்து மூணு வருஷங்க அறுவடை பண்ணுறது. குறைஞ்சபட்சம் ரெண்டரை வருஷத்துலேருந்து மூணு வருஷம் வரைக்கும் நம்ம அறுவடை பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து நம்ம சவுக்கு வந்து ஒன்றரை வருடத்துக்கு மேலே ஆகுதுங்க. அதனால் வந்து இன்னும் ஒரு ஒன்றரை வருடத்தில் நம்ம வந்து வெட்ட ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ சவுக்கியை பார்த்திங்கன்னா நல்லா வளர்ச்சிங்க. சவுக்கு வந்து ஒரு ஸ்டெம்மு வந்து நல்லா தடகாத்தமாக வளர்ந்துருக்குங்க. நல்லா நேராக இருக்குதுங்க. நம்ம கடலூர் மாவட்டத்தில் வந்து பெரும் அளவுக்கு இப்போ காற்று எதுவும் கிடையாதுங்க, புயல் கிடையாது. அதனால் மரங்கள்லாம் இப்போ நேராக இருக்குங்க. புயல் அடிச்சுன்னா மரங்கள் லைட்டாக சாயறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சருகுகள் ஃபுல்லாக விட விட நல்லா மண் வளம் வந்து பெருக்கிட்டே இருக்குங்க. அடுத்தடுத்து போகிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து எரு வந்து அவ்வளோ அடிக்க தேவையில்லைங்க. ஒரு தடவை நீங்கள் சவுக்கு பயிர் பண்ணிட்டீங்கன்னா மூணு வருஷத்துக்கு ஃபஸ்ட்டு ஒரு வருடம் வந்து தழைகள்லாம் கொட்டாதுங்க. இரண்டு வருடம் மூன்றாவது வருடம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல்லாகவே சருகு இறங்கிட்டே இருக்குங்க. இறங்க இறங்க குறைஞ்சபட்சம் ஒரு அரை அடி உயரமாவது அந்த சருகோட திக்னஸ் வந்துருங்க. அந்த அளவுக்கு சருகுகள் வந்து நிலமே வந்து பன்மடங்காக மேம்பட்டுருங்க. அதாவது சில பேர் வந்து கலர் நிலத்தில் பயிர் பண்ணுவீங்க, ரொம்ப க சேடை மாதிரி நிலத்துலேயும் பயிர் பண்ணுவீங்க, மணல் நிலத்துலேயும் பயிர் பண்ணுவீங்க, செம்மண்லேயும் பயிர் பண்ணுவீங்க. இப்படி பண்ணும்போது பார்த்தா மண்ணுக்கு வந்து வளம் வந்து அதிகமாகிட்டே இருக்குங்க. ஒரு தடவை நீங்கள் சவுக்கு வெட்டி அப்புறப்படுத்திட்டு திரும்பி நல்லா ஏறு ஓட்டி திரும்பி சவுக்கு போடலாங்க. ஒரு மூன்று ஆண்டுகள் வந்து ஐம்பது டு அறுபது அடி உயரம் வந்து சவுக்கு மரம் நல்லா உயரமாக வளருங்க. அந்த உயரத்துக்கு தகுந்த மாதிரி டன்னேஜ் நல்லா வருங்க. மரம் வந்து எந்த அளவுக்கு வந்து நல்லா பெருத்து நல்லா பெருசாக வருதோ அந்த அளவுக்கு டன்னேஜ் வருங்க. குறைஞ்சபட்சம் ஒரு ஏக்கருக்கு நாற்பது டு ஐம்பது அறுபது டன்னு வருங்க ஈல்டு கிடைக்கும் நமக்கு. மண்ணோட வளம் வந்து நல்லா அதிகப்படியாக இருந்ததுன்னா அறுபது டன்னு குறையாம கூட சவுக்கு ஓட்டுவாங்க நம்ம ஏரியாவிலாம்.
இப்போ சவுக்கு வந்து லாபகரமான பயிர் தாங்க. அதனால் இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரேட்டு தாங்க போயிட்டுருக்குங்க. அனைவரும் சவுக்கு விவசாயத்தை தொடர்ச்சியாக செய்யலாங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ், நான் கொய்யா ஆறுமுகம். இப்போ அந்த பதிவில் வந்து இயற்கை விவசாய தேவையான இயற்கை இடுபொருட்கள்லாம் பார்க்குறேங்க. இது அனைத்து இடுபொருள் நம்மளோட சொந்த தயாரிப்புங்க. பொருள் வந்து மிக தரமாகவும் நியாயமான விலையிலும் தமிழகம் முழுவதும் கொடுக்கப்படுகிறது. தேவைப்படுற நபர்கள் நம்மகிட்ட அந்த மெட்டீரியலை பெற்று பயன்படுத்திக் கொள்ளலாங்க. இயற்கை விவசாய தேவையான ஏதேனும் சிறிய ஆலோசனை இருந்தாலும் நம்மக்கிட்ட கேட்டால் போதுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு முழுமையாக சொல்லிக் கொடுக்க நான் தயாராக இருக்குங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.